அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் அருளால் அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைக்கு ஒரு உதாரண ஜாதகம் பார்ப்போம். அதாவது இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா இவர் வந்து பிறந்தது 11/2/1969 7:30 மணி 7:30 PM ஈரோட்டில் பிறந்திருக்கிறார். இப்போ ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இவருக்கு நட்சத்திரம் வந்து கேட்டை 1ஆம் பாதம். அப்போ பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம். இவர் வந்து ராசி அம்சத்துலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து சிம்ம லக்னம் ரெண்டுமே. அப்போது சிம்மம் வந்து வலுக்குது, ரெண்டுமே சிம்மம், அம்சத்துலேயும் சிம்மம் ராசிலையும் சிம்மம்னா சிம்மம் வலுத்துருக்குன்னு அர்த்தம். இது மாதிரி பார்த்தீங்கன்னா இவருக்கு முக்கியமாக 2ஆம் இடம் குடும்பஸ்தானம். இப்போ குடும்பஸ்தானத்தில் இவர் வந்து பார்த்தா குரு வந்து வக்ரம் அடைஞ்சிட்டார். குரு வக்ரம் அடைஞ்சிட்டாரு. அங்கே கேது இருக்கார், புதன் வீட்டில் இருக்கார். இவருக்கு பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானம் குரு வக்ரம் அடைந்ததால் கேதுவும் அங்கு இருப்பதால், கேது என்றால் தடை இருப்பதால் பார்த்தீங்கன்னா இவருக்கு திருமணம் வந்து இப்போது வரைக்கும் கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு 69, 31, 55 வயதாக போகுது. இப்போ வரைக்கும் அவருக்கு திருமணம் நடைபெறவில்லை. அவரு அதே போல குரு வக்ரம் அடைஞ்சிட்டாரு. 5ஆம் இடம் தான் பார்ப்போம் லக்னத்திலிருந்து பார்த்தீங்கன்னா. அப்போ 5ஆம் இடத்துல வந்து குருவோட வீடு வருது. எங்க வருது? தனுசு வருது. அங்க பார்த்தீங்கன்னா குரு தான் வக்ரம் அடைஞ்சிட்டாரே. அப்படி இருக்க பட்சத்துல அவருக்கு எப்படி குழந்தைகள் இருக்கும்? அது மட்டும் கிடையாது. இப்போ திருமணம் நடைபெறல ஒருத்தருக்கு அப்படின்னா பல கணக்குகள் இருக்கு. ஜாதகத்தில் ஜோதிடத்தில் பல கணக்குகள் இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா 7ஆம் அதிபதி பார்ப்போம். 7ஆம் அதிபதி யாரு? சனி பகவான். சனி பகவான் எங்க இருக்காரு? திரையில வந்து இப்போ உங்களுக்கு ஜாதகம் வந்திருக்கும். பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாரு. ஆனா என்ன பியூட்டின்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உச்சமா இருக்கு, அங்க ராகுவும் இருக்கார் 8ஆம் இடத்தில். ஓகே, அப்போ இந்த ஜாதகருக்கு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்குல்ல, இவருக்கு மட்டும் 10ஆம் இடத்திலோ இல்லது 11ஆம் இடத்திலோ இருந்ததுன்னா இவர் அம்பானி அதானியை போன்ற ஒரு பெரிய கோடீஸ்வரராக திகழ்வார். அவர்கிட்ட பணமே இல்லைனாலும் அவர் மிகப்பெரிய கோடிகளை அள்ளுவார். இதுவும் நல்ல அமைப்பு தான். ஏன்னா குருவோட பார்வை இருக்கு. குரு வந்து வக்கரம் அடைஞ்சிட்டாரு. ஆனா 5ஆம் பார்வையாக பாத்தீங்கன்னா இங்க சூரியன் புதன், மகர வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் புதனை பார்க்கிறார். அதே போல இங்க சனி சுக்கிரன் ராகு இங்க வந்து மீன வீட்டில் இருக்கக்கூடிய அப்படியே சமசப்த பார்வையா பார்க்கிறார், குரு பகவான் பார்க்கிறார். இது ஒரு சிறப்பான ஒரு விஷயம்.
இவருக்கு அதே மாதிரி பாத்தீங்கன்னா சந்திரன் வந்து நீசம் அடைஞ்சிட்டார். அதாவது விருச்சிக வீட்டில் பார்த்தா சந்திரன் வந்து அங்க நீசம் அடைகிறாரு. இவருக்கு பாதகாதிபதி யாருன்னு பார்த்தா இப்போ சிம்ம லக்னத்துக்கும் விருச்சிக லக்னத்துக்கும் பார்த்தா பாதகாதிபதி செவ்வாய். அது பாதகம்னா சொல்லியிருக்கேன், ஒரு கொலை மட்டும் நடக்கிறது இல்லை, ஒரு கொலையும் நடந்து ஒரு கொள்ளையும் நடந்து அங்க ஒரு கற்பழிப்பும் நடக்குதுன்னா அதுதான் பாதகம், மிகப்பெரிய ஒரு பாதகம்னு சொல்லுவோம். அப்போ செவ்வாய் வந்து இங்க பாதகாதிபதியா வந்துட்டார் இவருடைய லக்னத்துக்கு. ஆனால் இவர் பாதகாதிபதியாக செயல்பட மாட்டார். ஏன்? ஏன்னா செவ்வாய் வந்து 0 டிகிரி ஆயிட்டார். இங்க பாத்தீங்கன்னா செவ்வாய் 0 டிகிரி. அப்போ அவர் செயல் இழந்து விட்டார். அதே சமயம் அவர் ஆட்சி பெற்றிருக்கிறார். அங்க அவருடைய வீட்டிலே ஆட்சி பெற்றிருக்கிறார். சந்திரன் நீசம் அடைந்து விட்டார். அப்போ நீசபங்க ராஜயோகம் அந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தா நீசபங்க ராஜயோகம். இதுல என்ன ஆயிருக்குன்னு பார்த்தா இந்த ஜாதகருக்கு இந்த சந்திரன் நீசமானதுனால பாத்தீங்கன்னா அவருடைய ஏக்கர் கணக்கான சொத்துக்கள் அவருடைய பூர்வீகத்தில் அத்தனையும் இழந்து விட்டார். ஒரு ஏக்கர் கூட இனி இல்லை. அத்தனை சொத்துக்களையும் அந்த சந்திரன் நீசமாகி, அதே போல இவர் எனக்கு தொலைபேசியில் அழைக்கும் பொழுது ஓரை பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஓரையில் இவர் அழைத்து ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றார். இவருடைய பிறந்த கிழமை பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிழமை. இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிற திசை பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசை, சுயபுத்தி, செவ்வாய் புத்தி. இத்தனையும் கணக்கு செய்து இவர் எதற்காக இவர் கேள்வி கேட்கிறார்? கோச்சாரத்தை பார்க்கிறோம், என்ன ஓரையில ஃபோன் பண்ணாங்கன்னு பார்க்கிறோம். பார்த்து செவ்வாய் அனைத்தும் செவ்வாய். அப்போ இவருடைய கேள்வி என்னவாக இருக்கும்? செவ்வாய்க்காரகன் நிலக்காரகன், நிலம் சம்பந்தமாக நிலத்தை நான் மீட்டெடுப்பேனா அப்படின்னு கேட்கிறார். ரைட்டு. அடுத்தது செவ்வாய்க்காரகன் அரசியல் ரீதியாக இவருக்கு மிகுந்த அரசியல் ஈடுபாடு உடையவர். இவர் ஒரு பாஜக கட்சியில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர். அரசியல் மீது மிகுந்த நாட்டம் இருக்கக்கூடியவர் இவருக்கு பார்த்தீங்கன்னா. ஏன்னா குரு பகவான் சூரியனை பார்க்கிறார். சூரியன் வந்து வாங்கின டிகிரி பார்த்தீங்கன்னா 29 டிகிரி. ஸோ குரு பகவான் பார்க்கிறார். இப்போ அது இப்போ கேட்குற கேள்வி, இப்போ நான் மீட் எடுப்பேனா அப்படிங்கிறார். கண்டிப்பாக நீச்சபங்க ராஜயோகம் ஆயிடுச்சு, இழந்து விட்டார். இழந்து விட்டால் நீச்சபங்க ராஜயோகத்தில் மீண்டும் நீங்கள் பெற்று விடுவீர்கள், அனைத்தையும் அடைந்து விடுவீர்கள். அதே போல அரசியலில் இவர் சனி சுக்கிரன் ராகு சேர்க்கை இருப்பதால், குருவுடைய சமசப்த பார்வை இருப்பதால், செவ்வாய் தசை நடைபெற்று கொண்டிருப்பதால், ஏன்னா இவருக்கு செவ்வாய் தசை எப்ப ஆரம்பிச்சிருக்கு? 2024ஆம் ஆண்டு 11ஆம் மாசம் நவம்பர் மாசத்திலிருந்து. அப்போ செவ்வாய் தசை செவ்வாய் புத்தி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்ப இவருக்கு அற்புதமான ஒரு காலகட்டம். இவர் முயற்சி செய்தால் அரசியலில் மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக வருவார். இவருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், திடீர் பதவி உயர்வு கிடைக்கும், திடீர் பதவி கிடைக்கும்.
ஏன் அமைச்சர் பதவி கூட கிடைக்கலாம் இவருக்கு. அப்பேற்பட்ட அமைப்பு இருக்கு இவருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா வர்க்கோத்தமம் ஆயிருக்கு. சனி பகவான் வந்து வர்க்கோத்தம் அடைஞ்சிருக்கார். நவாம்சத்திலையும் சரி ராசி கட்டத்திலையும் சனி பகவான் வர்க்கோத்தம் அடைந்திருக்கிறார். பாதகாதிபதியாக செவ்வாய் செயல்படாதது மிகப்பெரிய ஒரு நன்மையை ஏற்படுத்தும். அதே போல அரசியலுக்கு சிம்மம் வலுத்திருக்க வேண்டும். ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்றது, ஒரு கால்குலேஷன்ல பாத்தீங்கன்னா சிம்மம் வலுத்திருந்தால் அவர்கள் அரசியலில் சோபிப்பார்கள். அதாவது அது மட்டும் இல்ல, ஏன்னா வர்க்கோத்தமும் அடைஞ்சிருக்கு. இப்ப சிம்ம லக்னம் பாத்தீங்கன்னா அம்சத்திலையும் சரி இவருக்கு ராசியிலும் ஒரே லக்னம் சிம்ம லக்னம் தான். அதனால் வரக்கூடிய காலகட்டங்களில் இவர் இழந்த நிலங்கள் அனைத்தையும் மீட்டெடுப்பார். அதே போல அரசியலில் இவர் இப்போது சாதாரண பதவியில் இருந்தாலும் இவருக்கு தேடி வரக்கூடிய பெரிய வாய்ப்புகள் அரசியலில் வரலாம், வரும். அமைச்சராக கூட இவர் ஆகலாம் எதிர்காலத்தில். அதே போல இந்த செவ்வாய் தசை எப்ப முடியுதுன்னா 2031ஆம் ஆண்டு முடியுது. அதற்குள் இவருக்கு அந்த பாக்கியம், இவர் அரசியலில் சோபித்து அதற்கு பின் இவருக்கு திருமணமும் நடைபெறலாம். திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. லக்னத்தில் மாந்தி இருக்கு, அதற்கு ஒரு சின்ன பரிகாரம் செஞ்சுக்கணும். லக்னத்தில் மாந்தி இருக்கு. மற்றபடி இந்த ஜாதகர் 10ஆம் இடத்திலோ 11ஆம் இடத்திலோ சனி சுக்கிரன் ராகு சேர்க்கை இருந்தது அப்படின்னா அவர் மிகப்பெரிய யோகக்காரர். ஏன்னா 11ஆம் இடம் என்பது ஒரு அதிர்ஷ்டஸ்தானம், 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். அதனால் இந்த ஜாதகர் வந்து ரொம்ப மோசமான ஒரு ஜாதகம் கிடையாது, நல்ல ஒரு சோபிக்கக்கூடிய. ஆனால் வயது முதிர்ந்த பிறகுதான் இவருக்கு 55 வயதை கடந்து விட்டார். இதற்கு பிறகுதான் இவருடைய வாழ்க்கையே தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ இது போல வரும் காலங்கள்ல நிறைய உதாரண ஜாதகங்களை நாம் பார்ப்போம். மேலும் ஒரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.
மேலும் பல அபரிமிதங்களுடன் உங்களுக்கு ஆற்றலாகவும் நம்பிக்கை ஒளியாகவும் A.L.Suriya. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் இதனை உங்கள் நண்பர்களுக்கும் நல் உறவுகளுக்கும் பகிர்ந்து அவர்கள் வாழ்வை ஒளிரச் செய்து பிரபஞ்சத்தின் ஆசிர்வாதங்களை அபரிமிதங்களாக பெற்று.